Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். எனக்கு தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் வந்துடுச்சு. இன்ஷால்லா எல்லாரும் எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. தௌசண்ட் வியூவர்ஸ் மக்கள் எல்லாரும் எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு மிக மிக பெரிய ஒரு நன்றி. Thank you, பஹுத் பஹுத் சுக்ரியா. Thank you. ஒரு பொடி பச்சை மிளகா ஜாரில் போட்டு அடிச்சிடணும். ஒரு வாட்டி அலசிட்டு செய்கிறது நல்ல ஹேபிட். பெப்பர் தான் அடிச்சாச்சு. அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஒரு புடி ஒரு பெரிய எலுமிச்சை சைஸு புளி புளி கரைச்சல் அப்படியே சத்தையோடய அப்படியே போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உப்பு உப்பு சேர்த்து மிளகா அரைக்கிறதுனால பச்சை மிளகா இந்த காரம் நம்மளுக்கு இந்த நெடி ஏறாது. அதனால் எப்போவுமே ரெண்டும் சேர்த்து அரைச்சிக்கணும். நெடி வரும், இந்த காரம் நெடி. அலசி வச்ச சோயா சேர்த்துக்கலாம். சுட தண்ணி நல்லா கொதிக்க வச்சு வச்சுருக்கேன்.
நல்லா அந்த காரம், புளிப்பு, உப்பு எல்லாமே நல்லா இதில் அப்சர்வ் ஆகணும். இந்த மாதிரி போட்டுட்டு ஒரு தட்டு இது எல்லாமே நல்லா எல்லாமே சேர்ந்து நல்லா ஊறணும். நல்லா ஊறட்டும். ஒரு அரை ஹவர் வெயிட் பண்ணுங்க. நாலு வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா, அஞ்சு நவீன் தக்காளி, கொத்தமல்லி, புதினா எல்லாமே எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கரம் மசாலா, காஷ்மீரி தூள், மிளகுத்தூள், சோம்பு பவுட்ரு, மஞ்சள் தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட், கடலை மாவு, மக்காசோள மாவு, அரிசி மாவு, நாலு ஸ்பூன் கடலெண்ணெய், இந்த கலவைக்கேற்ற சால்ட், ஃபுட் கலர், உப்பு, கட் பண்ண சோயா.
மொத்தத்தையும் எல்லாத்தையும் கலந்துட்டு பார்க்கலாம். நல்லா வதக்கி ஆற வச்சுருக்கேன். இப்போது ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். கலந்தாச்சு. எண்ணெயில் போட்டு வறுத்துக்கலாம். நல்லா அரைச்சாச்சு. இதையும் எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதுலேயும் போட்டிருக்கோம், இதுலேயும் போடணும். தக்காளி பேஸ்ட்டு எல்லாமே நல்லா எண்ணெய் தெரிஞ்சு வர வரைக்கும் எண்ணெயிலேயே வதக்கி எடுத்துக்கலாம். எண்ணெய் தெரிஞ்சு வர வரைக்கும் நல்லா இந்த மாதிரி கடாயில் வச்சு நல்லா மசாலாவை வதக்கிடணும். இப்போது இது கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு கீழே இறக்கிடலாம். நல்லா வறுத்தாச்சு. இப்போது இந்த மசாலா இதெல்லாம் சேர்த்துக்கணும். மசாலா சேர்த்து எல்லா மசாலாவும் போட்டு நல்லா சேர்த்து நல்லா கலந்துக்கணும். எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு பார்க்கலாம். அவ்வளோதாங்க. தௌசண்ட் சப்ஸ்கிரைபருக்கு தௌசண்ட் சோயா வச்சு ஒரு செலிப்ரேஷன் மாதிரி ஒன்று ரெடி பண்ணியிருக்கேன். என்னுடைய தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் எனக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you, பஹுத் பஹுத் சுக்ரியா. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் எனக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு. வாங்க, இதை வந்து தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் பங்கிட்டு ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். இந்த இந்த ஷேரிங் பிடிச்சிருந்துச்சுன்னா like, comment, share, bell button மறக்காமல் நல்ல உள்ளங்கள் இன்னும் நிறைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.